வணக்கம் மக்களே, நான் உங்க Namakkal Nathi. இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையை நேசியுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். அந்த நாளும் உங்கள் குடும்ப உறவு நிலைகளும் மேம்படுவதற்காக இன்றைய தினம் கவிதையை பற்றி பார்க்க இருக்கிறோம். மகாகவி பாரதியார் அவர்கள் புதுக்கவிதைக்கு வித்திட்டவர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டிலே டிசம்பர் பதினோராம் தேதியில் எட்டயபுரத்தில் பிறந்தவர். மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் படித்தவர். முதல் கவிதை தொகுதி சுதேச கீதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவரால் இயற்றப்பட்டது. சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக, பொறுப்பாசிரியராக பணிபுரிந்தவர். மகாகவி பாரதியாரினுடைய படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், தேசிய கீதங்கள், ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, முரசு போன்ற செய்யுள் நூல்கள் மகாகவி பாரதியாரால் இயற்றப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாரதியாரினுடைய ஞான குரு ஞானகுரு சாரு நிவேதிதா, அரசியல் குரு திலகர் அவர், தேசிய கவி, மகாகவி என்றெல்லாம் போற்றப்பட்டவர் மகாகவி பாரதியார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என பாடியவர் மகாகவி பாரதியார். பாரத மாதா பள்ளி எழுச்சி என்று பாடியவர் மகாகவி பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவாத புகழுடைய புதுநூல்கள் பல இயற்றல் வேண்டும் என்றெல்லாம் பாடியவர். மொழிபெயர்ப்பு சிந்தனையெல்லாம் ஆஹ் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று மகாகவி குறிப்பிட்டிருக்கிறார். காசியும் கா காசியும் காஞ்சியையும் இணைத்தவர். காசியில் பேசியது காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம்னார். சிந்து நசி சிந்து நதி பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் செந்தனை சிந்தனை ஒன்றுடையாள் என்று உணர்த்தியவர் மகாகவி பாரதி. மகாகவி பாரதியார் அவர்கள் அவருடைய இறுதியான மேடை பேச்சானது கருங்கல்பாளையத்தில் உள்ள அந்த நூலகர் கிளை நூலகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்தில் அவர் வந்து கடைசியாக பேசியவர். அதாவது மனிதனுக்கு மரணமில்லை என்ற தலைப்பில் கருங்கல்பாளையத்தில் உள்ள கிளை நூலகத்தில் இங்குதான் அவர் இறுதியாக பேசிய அந்த மேடை பேச்சு. அதன் பிறகு அவர் யானையால் தூக்கி வீசப்பட்டு இறந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அதனால் கருங்கல்பாளையம் இருக்கக்கூடிய அந்த கிளை நூலகம் வரலாற்று சிறப்புமிக்க நூலகமாக அதில் இப்பொழுது தற்பொழுதைய தற்பொழுது இந்த பதினொன்று பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூழ்நிலையில தற்பொழுது அந்த முகப்பு பகுதியை உள் நூலகத்தின் உள்ள இருக்கக்கூடிய சிதிலமடைந்திருக்கிறதாக அந்த அந்த நூலகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து கா அந்த வாசக பெருமக்கள், வாசகர்கள், நண்பர்கள், தோழர்கள், மக்கள் அனைவரும் இதை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கங்க. ஈரோடு மாவட்ட நிர்வாகம் அந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மகாகவி உரையாற்றிய அந்த கருங்கல்பாளைய கிளை நூலகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பராமரிப்பு பணி செய்ய வேண்டி இருக்கிறது. அதை ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கொண்டு அந்த பராமரிப்பு பணியை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதன் பிறகு மகாகவி இது மகாகவி பாரதியாரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறோம். பாரதிதாசன் அடுத்ததாக புரட்சி கவிஞர் பாவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதில் புதுச்சேரியில் பிறந்தவர் பாரதிதாசன். இவர் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், தாழ்த்தப்பட்டோர் சமத்துவ பாட்டு ஆகியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வெளி வெளிவந்தது. பாரதிதாசனினுடைய ஆசிரியர் ஆசிரியராக இருந்த பாரதிதாசன் ஆசிரியராக இருந்த இதழ்கள் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலமும் முல்லை குயில் போன்றவற்றில் இருந்து படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா கவிதை நூல்கள், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், இசை அமுது. காப்பியங்கள்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, குறிஞ்சி திர திட்டு, எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, இசை பாடல்கள், தேன் அருவி, இசை அருவி போன்றவையெல்லாம் அவருடைய படைப்புகளாக விளங்கியது. இவருக்கு நாடக நூலுக்கு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் அப்படிங்கிற நூலுக்கு மத்திய அரசினுடைய சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. பில்கனியம் என்ற வடமொழி நூலை தழுவி பாரதிதாசன் எழுதிய குறுங்காப்பியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் புரட்சி கவி என்ற தலைப்பில் வெளியானது. தமிழுக்கும் அமுது என்று பேர் இன்ப தமிழ் என்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் என்று தம்முடைய தமிழை தமிழ் மொழியை உயிராக பாவித்து பாடல் இயற்றியவர் மகாகவி பாரதிதாசன் அவர்கள். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம், புதியதோர் உலகம் செய்வோம், கொலை வாளிடை எடடா மிகு கொடியதோர் செயல் அறவே இவருடைய வரிகளாக இடம்பெறும்.
பாரதிதாசனை குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன் என்று கூறியவர் பி சி ஆச்சாரியா அவர்கள். பாரதிதாசன் படைத்த குறுங்காப்பியங்கள் பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம். புனை ஓவியமாக எழுதப்பட்டது அழகின் சிரிப்பு. நடத்திய கவிதை இதழினுடைய பெயர் குயில். கூடத்திலே மனப்பாடத்திலே வெளி கூடி கிடந்திடும் ஆண் அழகை ஓடை குளிர் மலர் பார்வையினால் அவர் உண்ண தலைப்படும் நேரத்திலே பாடம் படித்து நிமிர்ந்து நிமிர்ந்த விழி என்று காதல் உணர்வை படைத்து காட்டும் பாடல் பாரதிதாசனினுடைய உடையது. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இயற்கையை நேசிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Namakkal Nathi.